அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில புயல் வந்து ஓஞ்ச மாதிரி என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன கண்டிஷன்ல இருக்குன்னே தெரியாம தத்தளிக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, வாழ்க்கையில ஒரு நிமிஷமாவது நிம்மதியா தூங்கி இருக்கீங்களான்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பகல் கனவு கூட காணாத மிதுன ராசி அன்பர்கள் தான் அதிகம். இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு சுக்கிர பெயர்ச்சி நிகழுது. இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போது. சுக்கிரன் உங்க பஞ்சமாதிபதி, விரயாதிபதி, உங்க தொழில் ஸ்தானத்துல உச்சமாறார். மிதுனராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் கிட்டத்தட்ட எண்பது நாட்களுக்கு பலமா பவர்ஃபுல்லா இருக்க போறார். தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் உச்சமாகும் போது என்ன ஆகும்னா, தொழிலில் வரவேண்டிய பணம் வந்து சேரும். ஒரு ஜாக்பாட் அடிச்ச அளவுக்கு பதவி உயர்வும் உங்க வாழ்க்கையில் இருமடங்கு வெற்றியும் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. சுக்கிரன் பத்தாம் பாவகத்துல அமர்வது மட்டும் முக்கியம் இல்ல, அந்த சுக்கிரனுடைய பார்வை ஏழாம் பார்வையா உங்க நான்காம் வீட்டை பார்க்கிறார். சுக தாயார் ஸ்தானத்தை சுகபோகக்காரகனான சுக்கிரன் கன்னிராசியை பார்க்கிறார். இதனால எடுத்த எடுப்பிலேயே நூறு இல்ல இருநூறு மடங்கு வெற்றியை கொடுப்பார். இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம். நீங்க இழந்த தொலைத்த வாழ்க்கையும் சரி, தொலைத்த பணமும் சரி, இழந்த மரியாதையும் சரி, ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஜனவரி இருபத்தி எட்டு தை மாதம் பதினைந்தாம் நாள் பெற்றிடலாம், நிச்சயமா பெறலாம். உங்க வாழ்க்கையில் உன்னதமான காலகட்டம் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மிக யோகமான காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த காலகட்டம் உங்களுக்கு மகிழ்ச்சியை மட்டும் ஏற்படுத்தாது, உங்க மனசுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நிச்சயம் விடையும் கிடைக்கும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாம் பாவகத்துல குரு பகவான் வக்ரகதியில இருக்கார். வேலையில இருக்கலாமா போயிடலாமா, கணவன் மனைவி சொல்வதை கேட்கலாமா வேணாமா, பிள்ளைகளுக்கு ஒரு பொறுப்புள்ள தாய் தகப்பனா இருக்க முடியல, நம்ம பசங்களுக்கும் நமக்கும் தாய் தகப்பனுக்கும் பிரச்சனை வருது, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நகை அடமானத்துல இருக்கு, இஎம்ஐ கட்ட முடியல, வேலை இன்னைக்கோ நாளைக்கோ அப்படிங்கிற ஒரு கஷ்டமான சூழல் இருக்கு, வேலை பலுங்கிறது அதிகம் இருக்கு, திருமண வாழ்க்கையில போராட்டம் இருக்கு, வெளிநாடு போக முடியுமா, அரசாங்க தேர்வுல வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களுடைய மனசுலையும் இருக்கு. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பினான்சியல்ங்கிறது ஒரு மையப்புள்ளி மிதுனராசி அன்பர்களுக்கு. அந்த மையப்புள்ளி இன்னைக்கு மாற்றம் பெறுவதற்கு ஒரே காரணம் என்னன்னா சுக்கிரன் தான். ஆசை இல்லாம மிதுனராசிக்காரங்க இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா புதனை அதிபதியா கொண்டவங்க இல்லையா, ரொம்ப லாங் டேர்மா யோசிப்பாங்க.
ஒரு விஷயத்த பிரச்சனை இல்லாம முடிக்கிறது எப்படி, ஒரு விஷயம் நடந்தா என்னென்ன சந்தோஷம் நடக்கும், ஒரு விஷயத்தை எப்படி பிளான் பண்ணணும், எல்லாத்தையும் கரெக்டா யோசிக்கக்கூடிய இவங்க சில நேரங்கள்ல இவங்க எதிர்பார்த்தது காணல் நீர் மாதிரி ஏமாத்திரும். அந்த வருத்தம் ரொம்ப அதிகமா இருக்கும் இவங்களுக்கு. அந்த வருத்தத்திலிருந்து விடுபடுவதற்கு மிக மிக அதிகமா யோசிப்பாங்க. அந்த யோசனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிற இடம்தான் இந்த காலகட்டம். சோ இந்த சுக்கிரன் பெயர்ச்சியான பிறகு ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் என்னென்ன நடக்கும்னு இப்ப பார்க்கலாம். இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, லேண்டு சம்பந்தமான இஷ்யூஸ் அதிகமா சந்திச்சிருப்பீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களுக்கு இழந்த சில விஷயங்கள் நிறைய அதிகம். இழப்புங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஒரு தனி மனித இழப்பா கூட இருக்கலாம், பினான்சியல் இழப்பா இருக்கலாம், பண இழப்பா இருக்கலாம். பிசினஸ ஒரு சிலர் க்ளோஸ் பண்ணியிருப்பீங்க, வேலை இடமாற்றம் இருந்திருக்கும், நிறைய அலைச்சல்கள் இருந்திருக்கும், படிப்புல கவனமே இல்லாம போயிருக்கும், மனசுல குடும்ப வாழ்க்கையிலிருந்து வெளியில வந்துடலாமா, தனிமரமா இருந்துடலாமா அப்படிங்கறத தாண்டி தவறான முடிவுகள் கூட எடுத்திருப்பீங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் பலம் இல்லாம போனதுதான். சுக்கிரன் பத்துல அமரும் போது வேலையில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும், வேலை வாய்ப்பு பர்ஃபெக்டா இருக்கும். இவ்வளோ நாளா பரிதவிச்சு போயிருந்த ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் இந்த சுக்கிர பெயர்ச்சி மகத்தான யோகத்தை ஏற்படுத்த போது. சுக்கிரனை நினைச்சீங்கன்னா ராஜ யோகத்தை ஏற்படுத்திடுவார். ஏன்னா குழந்தை பாக்கியம் தரக்கூடிய அமைப்பு மிதுனராசி அன்பர்களுக்கு சுக்கிரனாலதான் முடியும். அதே மாதிரி சுப செலவுகள், சுப நிகழ்ச்சிகளை வீட்டில் ஏற்படுத்த சுக்கிரனால மட்டும்தான் முடியும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. நீங்க ஆசைப்படுற விஷயங்கள், எதிர்பார்க்கும் விஷயங்களை கண்டிப்பா நடத்தி கொடுப்பார். ஒரு இடம் வாங்கணும்னா கண்டிப்பா இடம் வாங்க முடியும். லேண்டு வாங்கணும், அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா, முடியும். ஆசைப்பட்ட பெண்ணையும் ஆணையும் திருமணம் செய்யணும், நியாயமான கோரிக்கைகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பார். திருமணத்துக்கான குரு பலனை ஏற்படுத்தி கொடுப்பார். தாயின் மீது பிரச்சனை இருந்தாலும் சரி, பெண்ணால் ஏற்பட்ட சாபமும் சரி, விலகக்கூடிய தருணம் இது. உங்க வாழ்க்கையில புதிய வேலை, அலைச்சல் இல்லாத வாழ்க்கை, பிரஷரை குறைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டாகும். திருட்டு போன பணம், திருட்டு போன வாழ்க்கை, திக்கு தெரியாம நிற்கக்கூடிய இடம். நீங்க செய்யும் பிசினஸை க்ளோஸ் பண்ணிட்டு கடனை அடைச்சிட்டு நிம்மதியா வீட்டுல உட்காரலாம்னு நினைச்சா கூட முடியாது, அந்த அளவுக்கு பிரச்சனை. வண்டி வாகனங்கள், சாப்பாடு விஷயத்துல பிரச்சனை, வண்டியை நிறுத்துறதுல பிரச்சனை, எதை எடுத்தாலும் கண் திருஷ்டி, எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இந்த காலகட்டத்துல ஏற்படும். எப்படின்னா இந்த சுக்கிரன் மீனத்துல உச்சமடைஞ்சு கன்னிராசியை பார்க்கிறார். உங்களுக்கு சுகஸ்தானம் இல்லையா? சுகஸ்தானத்துக்கு சுக்கிரனுடைய பார்வை கிடைத்து சுகஸ்தானம் பலம் பெற்றா அவ்வளவு பெஸ்டா இருக்கும். சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இது. அதுவும் பத்துல உச்சமாகி சுக்கிரன் பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். பதவி சுகத்தை அனுபவிப்பீங்க. அரசியலில் இருக்கவங்க ஆதாயம் அடைவாங்க. சினிமாவில் இருக்கவங்களுக்கு உங்க படம் நல்லா ஓஹோன்னு ஓடும். மருத்துவத்துறையில இருக்கவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறவங்க கண்டிப்பா சாதிப்பீங்க. விஞ்ஞானிகள் பாராட்டப்படுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தொட்டது துலங்கும், தொட்டது பொன்னாகும். போலீஸ்காரர்களுக்கு இது சூப்பரான டைம். உங்க மேலதிகாரி உங்களை வணங்கக்கூடிய நேரம்னே சொல்லலாம். சூரியன் ஒன்பதில் வந்தமர போறார். அதே நேரத்துல பத்துல புதனும் வந்தமரும் போது இதே நேரம் உங்களுக்கு இந்த நீச்சபங்க ராஜ யோகம் உங்க வாழ்க்கையில, அதாவது இங்க மீனமனையில உங்க ராசி அதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான புதன் வந்தமரும் போது நீச்சமாவார். ஆனாலும் இங்க உச்ச சுக்கிரனோட இணைந்து நீச்சபங்க ராஜயோகம் உண்டாக போது. கடன் அதிகமா இருக்கவங்களுக்கு கடனுடைய அளவு குறையும். வாழ்க்கையே இல்லாதவர்களுக்கு வாழ்க்கை கிடைக்கும். சற்று இல்ல மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்த போது. ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கு கடன் அடையும். திக்கு தெரியாம திணறி போயிருக்கவங்களுக்கு ஒரு குடும்பம் அமையும். பணமழை பொழியும்னே சொல்லணும். பண வரவு அதிகரிக்கும். செலவு சுப செலவா மாறும். நோய்வாய்ப்பட்ட மருத்துவ செலவுகள் குறையும். மன வாழ்க்கை உறுதியாக்கப்படும். பேச்சுவார்த்தையில் சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்கும். நினைத்த சில விஷயங்களை நினைத்த மாத்திரத்திலேயே அடைவீங்க. தடை தாமதங்கள் தூள் தூளாகும். வெளிநாட்டு யோகம் பிறக்கும். அரசு வழியில் ஆதாயங்கள் உண்டாகும். மேலதிகாரிகள் கிட்ட இருந்த நட்பு அதிகரிக்கும். சகோதரத்துவம் அதிகரிக்கும். மாணவர்களின் படிப்பு முன்னேற்றத்தை கொடுக்கும். பெண்களின் உடல் நலம் சீராகும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில விவசாயம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை உண்டாக்கும். இன்னமும் சொல்லணும்னா என்னென்ன பொருளையெல்லாம் அடகு வச்சிருக்கீங்களோ அடகு வைத்த அத்தனை பொருட்களையும் மீட்பீங்க. புதுசா ஆடை ஆபரணங்கள், தங்க நகைகள் வாங்குறதுக்கு கரெக்டான சாதகமான காலகட்டம் இது. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாம். சுக்கிர பெயர்ச்சி சந்தோஷத்தை மட்டுமே ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களுக்கும் ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற்றம் காண நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.